இப்போது நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது ஒரு அருமையான மூலிகை செடி தான். பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இந்த இலையை கொஞ்சம் பாருங்க. அப்படி நம்ம கை எப்படி இருக்கோ அந்த வடிவத்தில் இருக்கிற ஒரு இலை. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும், பின்னாடி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இதுதாங்க காட்டாமணக்கு செடி, அதனோட இலை. இந்த காட்டாமணக்கு செடி வந்து இப்படி பறிச்சிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டுல இருந்து ஒரு பால் வரும். இந்த பால் வந்து காயம்பட்ட இடத்துல அப்படி நம்ம பூசணம்னா அப்படி அந்த பாலை எடுத்து புண் மேலே சவரணும்னா அந்த புண்ணெல்லாம் போயிடும். இல்லைன்னா புண் இருக்கிற இடத்துல பூசணும்னா அந்த புண் நாள்பட்ட புண்ணா இருந்தாலும் சரி, காயமாக இருந்தாலும் சரி, உடனே ஆறிடும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பால் தான் இந்த தண்டுல இருந்து இங்கே நமக்கு எடுக்கப்படுது. சரி, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த காட்டாமணக்கு வந்து எங்க பார்த்தாலும் நம்ம சுலபமா காண முடியும். இதுல ரெண்டு வகை இருக்கு, ஒன்று ஆமணக்கு, இன்னொன்று காட்டாமணக்கு. இந்த ஆமணக்குல தான் இருந்து என்ன பண்றாங்கன்னா பயோடீசல் கூட எடுக்கிறாங்க. அதை பத்தி நம்ம கொஞ்சம் அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். இது வந்து அதிகமா எங்க யூஸ் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, தாய்ப்பால் சுரப்பதற்கு ஒரு அருமையான அற்புதமான மருத்துவ குணம் கொண்டது. அதாவது பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் சுரப்பு சரியில்லை, தாய்ப்பால் போதலை அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல பலவிதமான ஒரு இது கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட நேரத்துல இதை வந்து அந்த மார்பகத்தின் மீது இந்த இலையை அப்படி நம்ம அப்படி பத்து மாதிரி போட்டோம்னா பால் அதிகமாக சுரப்பதற்கு வழிவகுக்கும். இது ஒரு சுலபமான இயற்கையான ஒரு வழி. அதனால இது வந்து ஒரு அதி அற்புதமான ஒரு இலை. அதுக்கப்புறமா இதுல ஒரு கெமிக்கல் ஆல்கனாய்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆல்கனாய்டு இருக்கிறதால என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, புற்றுநோயை எதிர்க்கும் தன்மை உள்ள மருத்துவ குணம் அந்த ஆல்கனாய்டு உண்டு. அதே மாதிரி இந்த இயற்கையா பூச்சிக்கொல்லின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த இயற்கையா பூச்சிக்கொல்லின்றது இந்த செடியை வந்து உதாரணமா சொல்லலாம். இது அருமையா வந்து நீங்க பூச்சிக்கொல்லி எல்லாம் வைக்கணும் கிடையாது, வீட்டுல கொஞ்சம் கொண்டு போய் வச்சீங்கன்னாவே இது நிறைய பூச்சி இனங்கள் வராம வீட்டுக்குள்ள பாதுகாக்கப்படும். அப்படி ஒரு பூச்சிக்கொல்லி வகை இது. அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அது. அதே மாதிரி இந்த இளம் குச்சி இருக்கு பாருங்க, இதனோட குச்சி இருக்கு, அதாவது தண்டு பகுதியில இருந்து ஒரு அப்படி வந்தீங்கன்னா சின்ன குச்சி மாதிரி இருக்கும். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பல் வலி, பல்ல இருந்து ரத்தம் வருது, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது ஒரு மருந்தா இது உபயோகப்படுது. அது கொஞ்சம் அப்படி லைட்டா அப்படி உள்ள வச்சு இது பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பல் ஆட்டம் இருந்தா கூட அது கூட குறைந்ததுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு, ரத்த கசிவும் நின்றுவிடும். அப்படி ஒரு அருமையான ஒரு மூலிகை செடி தான் இது. அதே மாதிரி இந்த நீரிழிவு நோய் இன்று பலதரப்பட்ட மக்களிடையே ஒரு பேச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சுகர் இருக்கா, உங்களுக்கு சுகர் இருக்கான்னு கேட்கவே பழக்கமாயிடுச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கிற நமக்கு அந்த சுகரை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த செடி உபயோகப்படுது.
அதே மாதிரி வயிற்று புண், வாய்ப்புண் இதெல்லாம் கூட குறைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த பாலை என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு துணியில அப்படி நனைச்சி அப்படி நீங்க வச்சீங்கன்னா நம்ம சருமத்துல ஏதாவது அந்த மச்சங்கள், அந்த புண் இதுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட ஆறிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. லேசாக கொஞ்சம் பல்லுக்கிட்ட அப்படி காட்டினீங்கன்னா அந்த பல் வலியும் நிற்கிறதுக்கான வாய்ப்பு பூரணமாக உண்டு. அடுத்தது இதனோட காயை பார்த்தீங்கன்னா இந்த காட்டாமணக்கு காய். இந்த காயிலிருந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் வட மாநிலத்தில், குறிப்பாக ராஜஸ்தானில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுல இருந்து பயோடீசலை உற்பத்தி செஞ்சாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, தரிசா இருக்கிற நிலத்துல நிறைய இந்த காட்டாமணக்கு செடியை விளைவிச்சு அதுல இருந்து இந்த காயில இருந்து பயோடீசல் எடுத்து அதை உபயோகப்படுத்தினாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் இது வந்து இந்த ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. என்ன காரணங்களான்னு தெரியல, பெருசா அது வந்து எடுபடலை, அது வந்து அப்படியே இருந்து போச்சு. ஆனா இப்போ வட மாநிலத்தில் இதை பயோடீசலுக்கு எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. அடுத்தது இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடோ மாடோ அவ்வளவு சீக்கிரம் மேயாதுங்க இதை. அப்படி ஒரு தன்மை உடையது. ஆனால் இந்த செடியை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியம் தனியாக எதுவும் கிடையாது, அதுவாக ஆட்டோமேட்டிக்காக இயற்கையிலே பாதுகாக்கப்பட்டு விடும். அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த செடியை வந்து நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காட்டாமணக்கு இருக்கும்போது இந்த இலையை வந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக காய வச்சு அதை பொடி செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அப்படியே நம்ம ஃபேஸ் பேக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சமாக இதை கலந்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கூட சரும பாதுகாப்பு அருமையாக இருக்கும். அந்த பதிவோடு உங்களிடமிருந்து ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல் இந்த பசுமைச்சாரல் சேனலை இதுவரையில், இது நாள் வரையில் ஆரம்பித்ததிலிருந்து நல்ல ஆதரவு கொடுத்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவை போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.